என்னதுப்பா? எங்கே போகிற?
ஆமாம்,
அந்த தோட்டத்துக்கு போய் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அதாவது நாங்கள் ஃபேமிலியாக போய், நான் தனியாக எப்போ டைம் போவேன். இப்போ போகிறதில்ல சரியாக, எனக்கு போகிறதுக்கான இது இல்லை, தோணலை. இப்போலாம் எங்கேயுமே போக தோணலை, ஏன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறதுனால. இப்போ நீ போகலான்ட்டு கிளம்புறோம், அங்கே போய் பார்க்கணும். ரொம்ப மோசமாக கிடக்கும், நிறையா செடி ரொம்ப பிடிக்கும்.
வெயில்ல செடிலாம் காஞ்சி வாடி போய் கிடக்குதோ என்னமோ தெரியலைங்க.
ஆமாங்க. அப்போ என்ன பண்ணுவேன்னா, முன்னெல்லாம் நான் அங்கேயே தான் போய் கிடப்பேன். எப்போ பாருங்கள், ஏதோ ஒன்று குத்துவேன், நோண்டுவேன், ஏதோ ஒன்று வைப்பேன். பொழுதனைக்கு அங்கே இருக்க தான் பிடிக்கும், வீட்டிலே இருக்க மாட்டேன்.
செடி வளர்க்குறதுனா ரொம்ப ரொம்ப ஆசைங்க.
ஆமாம்.
வாங்கலாம், என்னென்ன செடி வச்சிருக்காங்கன்னு காட்டுறோம் பாருங்க. அவ்வளோ செடி.
அங்கே முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, நைட்டு 11 மணிக்கு ஏஞ்சி போவேன் தனியாக அங்கே. அப்போ அதிகமாக அங்கே வீடு இல்லை. இப்போயும் அங்கே அதிகமாக வீடு இல்லை, 2 வீடு தான் இருக்குது, 2, 3, 4 வீடு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போவுமே நான் போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ அப்பப்போ போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் வீடியோ போடுறது அதுன்னு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமா,
அது இல்லாமல் இந்த நிறைய எங்கள் அப்பா என்ன பண்ணார், பூசண குச்சிலாம் ஊனி ஊனி வச்சாரா, அதெல்லாம் மரம் ஆயிடுச்சு.
சோன போச்சு.
சொன பூச்சி கொச்ச கொச்சன்னு வீட்டில் இருக்கிற மாதிரி அங்கே போனாலும் உடம்பு ஃபுல்லாக அரிக்குது. அது போனாலும் பயந்துட்டு அங்கே போகிறதில்ல.
ஐயோ சிவா.
அது இல்லாமல் நம்ம அங்கே நம்ம மாமரம் இருக்குல்ல, அதில் மாங்காய் காய்ச்சதுன்னா பிச்சு என்னால் முடிஞ்சதுன்னா இப்போ 1 2 பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுப்பேன். இந்த வருஷம் எனக்கே ஆசைக்கு ஒன்றும் கிடைக்கல. ஒரு குரங்கு தான் வந்து ஒரு 4-5 மாங்காய் பிச்சு சாப்பிட்டு போச்சு. நல்லா அருமையாக இருக்கும் அந்த.
சரி வாங்க, அளவலான்னு பேச வேணாம், கொல்லைக்கு போய் காட்டுறேன்.
போயிட்டு வரோம். என்னதுப்பா? எங்கே போகிற?
பார்த்து வா, இங்க பாருங்க.
காட்டு இல்லையா? இது காடாது?
அவ்வளோதாங்க, வந்துட்டோமா? ஒன்றும் இல்லை, வெறும் ஃபுல்லாக மரம்.
எல்லாம் புல்லு தான் கிடக்கு. இதோ இங்கே ஒரே ஒரு மூலிகை செடி, நான் வீட்டில் ஆசைப்பட்டு வளர்க்குற மூலிகை, அது ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. பக்கத்தில் இந்த பெரியநாங்கன்னு சொல்லுவோம்ல, அது இருக்குது நிலவேம்பு.
ஆமாம், பெரிய நாங்கள் வெறும் மரம் செடி கொடி தான் இருக்குது. ஆனால் ஒன்றும் காய்க்கலை. ஏன்னா வெயில்ல வறண்டு போய் கிடக்கு. இங்கே தண்ணி வசதியெல்லாம் கிடையாதா, அதனால வறண்டு போய் கிடக்கு.
ஆமாம்,
இங்கே பாருங்க மாங்கன்று, இது என் ஹஸ்பண்ட் வச்சது தான்.
அது பின்னாடி ஒரு கொய்யாக்கன்று
வச்சு போன இந்த வருஷம்தான் காய்க்கல, போன வருஷம்லாம் செம்மையாக காய்ச்சிது. மாங்காய் ஊறுகாய்லாம் அதிகம்.
ஒரு 50 கிலோ பக்கமாக இருக்கும். காயெல்லாம் பிச்சுட்டு போய் இவன் என்ன பண்ணேன்னா வீணாக்கிட்டா.
ஆமாம், மாங்காய் ஊறுகாய்லாம் போட்டோம்.
மாங்காய் ஊறுகாய் போட்டு பாதி எடுத்து கீழே கொட்டினான். அப்புறம் ஆமாம்
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, எனக்கு போட தெரியல, அதனால வீணாயிருச்சு. இந்த வருஷம் வீணாக்க கூடாதுன்னு நினைச்சேன், ஆனாமா காய்க்கவே இல்லை என்னோட இது தெரிஞ்சு.
ஆமாம், இந்தா இது நாவக்கன்று, எனக்கு பிடிக்கும் வைக்கணும், வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வச்சுருக்கேன்.
ஆமா, இங்க பாருங்க நெல்லிக்கன்று.
வாழை, இது குட்டை வாழை. இந்த அந்த பக்கத்து கொல்லையிலேருந்து தண்ணி நம்ம கொல்லைக்கு வந்தால் தாங்க, இல்லைன்னா தண்ணி இல்லை.
இந்த நெல்லிக்காய் கன்று வச்சு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது? என் வீட்டுக்காரர் தான் வச்சாரு. ரொம்ப செடி வைக்கிறதுனா ரொம்ப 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 அவருக்கு பிடிக்கும்.
7 வருஷம்
7 வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் காய்க்கல.
காய்க்குது.
அது ஆண் மரம்னு நினைக்கிறேன். ஏன் மாமா?
அப்படிலாம் கிடையாது, காய்ச்சுது.
ம்.
அது போதுமான சத்து இல்லை.
ஓ, இதே பாருங்க, இதே ஒரு தென்னங்கன்னா இதெல்லாம் தேக்க மரம்.
எத்தனை தேக்க மரம் இருக்குன்னு வாங்க எண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8
இது தேக்க மரன்றதுக்கு அங்கே வீடியோ எடுக்க வந்தேனே.
8 தேக்க மரம் இருக்குங்க. அதெல்லாம் யார் மாமா வச்சா?
பைத்தியம். 11. எங்கள் அப்பா பாதி வச்சார், நான் பாதி வச்சேன். இந்த அந்த பின்னாடி நிற்கிற தேக்க மரம் நான் வச்சது.
ஆ, அவங்க அப்பா வச்சது.
இதை நான் வெட்டி வெட்டி விடுவேன், அது திரும்ப வளர்ந்துருது.
வாழைக்கன்று ஏகப்பட்டது வச்சோங்க. எல்லாமே இந்த வெயில்ல வாடி போய் எதுவுமே உருப்படியா ஒண்ணு கூட கொலை தள்ள.
ஆமாம், வசதி கிடையாது. இதை பாருங்க, இந்த தென்னங்கன்று இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இந்த பெருசாக இருக்கும், கொப்பரை தேங்காய்னு சொல்ல, அது எங்கள் அப்பா கொடுத்தாரு. அது முளைய போட்டு வச்சுருக்கோம். அது ஃப்ரெண்டுக்கு கேட்டாருன்னு ஒன்று கொடுத்தேன், அவரும் கொண்டுட்டாரு. இப்போ இதில் ஒரு 3 கன்று இருக்குது. அது எங்கே பிடுங்கி வைக்க தான் இடம் இல்லை. இந்த மாதுளை கன்று இருக்குல்ல, இதெல்லாம் கொட்டிடுச்சு.
ஆமாங்க,
இல்லைன்னா விதை போட்டு முளைய வச்சது காய்க்க வேண்டியது. எங்கள் மாமியார் வீட்டில் இதுக்கு பின்னாடி வச்சதெல்லாம் காய்ச்சிருச்சு, இது இன்னும் காய்க்கவே இல்லை.
செடியெல்லாம் அதிகமா இருக்குங்க, வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை.
நான் இடம் இல்லை. ஆமாம்,
என்ன பண்றது? தண்ணி வசதி இருந்ததுன்னா இந்நேரம் எல்லாமே செம ஹைட்டா வளர்ந்துருக்கும், அப்படி இருந்திருக்கும் பார்க்கவே. அங்க பாருங்க, வாழைக்கன்று, அப்புறம் கருவேப்பிலை கன்று, மாதுளங்கன்றுலாம் அதிகமா, தென்னங்கன்று சொல்லவே தேவையில்ல, அத்தனை போட்டு வச்சிருக்கோம்.
எல்லாமே இருக்குது.
எல்லாம் நெருக்க நெருக்கம் பக்கத்துல பக்கத்துல அப்படி வைக்கக்கூடாது, மாத்தணும்.
ஆமாம், இது என்னைக்கு மாற்றுறது? ஊரை விட்டே போகிற ஐடியாவில் இருக்குது. இதை என்னத்தை மாற்றி என்ன வைக்க போகிற? இதுக்கெல்லாம் 1000 பஞ்சாயத்து வேறு நடக்குது.
இந்த பாருங்க, சீனி மலை. இது வந்து குண்டு மல்லி செடி, நல்லா பூக்கும்.
இல்லை இல்லை, குண்டு மல்லி இல்லை, அது இது ஒரு மாதிரி இருக்கும், அரும்புன்னு சொல்லுவாங்க.
ஆ,
அது வளரவே இல்லை, தண்ணி இல்லைனால வளர.
உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா? அது ஆருக்கு ஒரு குண்டு மல்லி.
கொண்டு வந்து வச்சதே நான் தான். இது அரும்புடி. ஆமாம்,
அதான் அதே பாருங்க, அதே இது சீனி மொளா.
அது தெரியும் உங்களுக்கு.
சீனி மொளா இது வானத்தை நோக்கி காய்க்கும். தே
இங்கே எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க. அந்த மாதிரி வீடு கட்டுறதுலாம் ஒரு கனவாகவே தான் இருக்குது சில பேருக்கு.
ஆமாங்க, தே ஒரு நெல்லிக்கன்று பாருங்க. இதெல்லாம் சொனப்பூச்சி அடிச்சு சாட்டுக்கு மாமா, செடி வளரவே இல்லை.
ஆமாம்.
இங்க பாருங்க, ஒட்டு கட்டி இருக்கிறாரு, ஒட்டு என் ஹஸ்பண்டு. இங்க பாருங்க, ஒட்டு கட்டி இதுல 2 காய் இருக்கு. பறிக்கலான்னு பார்த்தா இன்னும் ரொம்ப பிஞ்சா இருக்கு, பிஞ்சா இருக்கு.
ம், பறிக்காதாவா?
இங்க ஒரு கொய்யா கன்று, அங்க ஒரு கொய்யா கன்று, இதே ஒரு கொய்யா கன்று, மொத்தம் 3 கொய்யா கன்று, 7 8 தென்னங்கன்று, எத்தனை வாழைக்கன்று.
நிறையா இருக்கும். நர்சரி ஆரம்பிக்க போகிறேன்.
அம்மா வாழை இங்க பார்த்து எங்க அங்க போறா? காய் எங்க இருக்கு?
வந்து மேலே ஃபுல்லாக அரிக்குது.
ஆமாங்க, ரொம்ப அரிக்குது.
இந்த வாழ்றாங்க காய்ச்சிருக்குது, பெரிய சைஸ் அவரை.
ஏ குழம்பு வைக்கிறதுக்கா?
இது விதைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். குழம்புல நமக்கு வைக்கணும்னா அது பிஞ்சிலே பிச்சு நிறையா பிச்சு வைக்கணும்.
தா இருக்கு பாரு, பச்சையா பிச்சு காட்டு.
அது சும்மா 1 2 தான் இருக்குது, அதை பறிக்க வேணும்.
ஏன்?
ஆஹா, அது ஒரு காட்டை வர அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் வாழ்றாங்க அப்பா சொல்லுவார், விதை கொண்டு வந்து போட்டுருக்கோம். இந்த பூனைக்காளி இதெல்லாம் அது ஒரே வகையை சேர்ந்தது தான். இது எடுத்துகிட்டு போவோம் விதைக்கு.
ம், நீ எங்க மாமா போற?
அடுத்ததா அவ்வளோதான், வேறு என்ன இந்த பிச்சு இருக்குது.
ம்,
கொல்லைக்கு போயிட்டு வந்தாங்க. வந்து ஃபுல்லாக வந்து கேட்டால் நான் துணியை துவச்சி போட்டு நானும் ஃப்ரெஷ் ஆயிடுறேன் அப்படின்னா, சரி துவைச்சிட்டு ரெடி முடிச்சிட்டு எல்லாத்தையும் முடியல.
ஆமாங்க, மேலெல்லாம் அரிக்குது.
நானும் முடிச்சுட்டு கோயிலுக்கு போனேங்க. கோயிலுக்கு போகலாம் போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு இதாக இருக்குது.
சிவாவுக்கு எவ்வளோ ஒரு அறிவை பாருங்க. துணி பவுடர் ஃபுல்லா இங்க பாருங்க,
குழ குழன்னு ஆக்கி வச்சிருக்காங்க தண்ணி ஊற்றி.
தண்ணிய ஊத்தி வச்சிருக்கிறான். என்ன ஒரு அறிவு பாருங்க.
ஊற வைக்க போறியா? துவைக்க போகிறேண்ணே.
ஊற வச்சு தான் துவைக்கணும்.
சரி அப்போ ஊற வை. ஏன் கம்மியாக போட்டிருக்க?
போதும், அதிகமாக தான் போட்டிருக்கேன்.
ஏ நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
குழ குழன்னு இருக்கிறதுக்கு அதுக்கும் நான் அதிகமாக போடுறேன்னா கம்மி.
நீ ஊற வைக்கலையா? சரி. ஏன்டி அவன்கிட்ட சண்டை போட்டுட்ருக்க?
தண்ணியை கொண்டு கொண்டு ஊத்துறான்.
ஏன் சிவா துணி பாவம்டா, அவளே கஷ்டப்பட்டு துணி துவைக்கிறான். சரி துவ சீன் துவைச்சிடும். என்ன
ஈதான் கிடைக்கல.
குழாய் துணிலாம் துவைச்சி போட்டாங்க. அடுத்தது கோயிலுக்கு போகிறாங்க.
ஆமா ஃபேமிலி, அங்க போயிட்டு வந்தோடனே.
இவ வரல, நான் மட்டும் போய்ட்டு சூடம் கொளுத்த போகிறேன். ஏன்னா நைட்டில் வரலாம், நீ எட்டக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போய் சூடம் கொளுத்தி விட்டு வர போகிறேன்.
ஆமா ஆமா, அதுவும் இல்லாம கொல்லைக்கு போயிட்டு வந்ததுனால ரொம்ப சொனப்பூச்சி தொல்லை தாங்க முடியல. அதனால வந்த உடனே போய் குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு.
அங்கேயுமே தெரியாமல் இருக்கனால துணியெல்லாம் துவைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. போயிட்டு வந்து கோயிலெலாம் போயிட்டு அப்புறம் இவங்க ஏதோ பானிபூரி பானிபூரின்றாங்க, அதை போய் வாங்கிக்கிட்டு வர வேண்டியதுதான்.
இல்ல ஃபேமிலி, சிவா அன்னைக்கே ஒரு தொடர்ந்து ஒரு 3-4 நாளா கேக்குறான். அன்னைக்கு ஒரு நாள் எத்தனை மணிக்கு மாமா போனோம் கடைக்கு?
9:30 நைட்டு.
9:30க்கு போனோம். எனக்கு தெரியாது அந்த டைமுக்கு மேல பானிபூரி கிடைக்காது. போய் சிவாவை ஏமாந்து கூட்டிட்டு வந்தோமா. சிவா வீட்டுக்கு வந்து செம்மையா அழுதான், பானிபூரி வாங்க வாங்குன்னு.
ஆமாம்,
ஏன் சிவா அப்பாவி ஆட்டம் பாக்குறான்? ஏண்டா
வரணும் இல்லை, அன்னைக்கு வரணும் இல்லை.
என்ன முறைக்கே பாக்குறான். நான் என்ன சொல்றேன், பானிபூரி வாங்கலாம்னு சொல்றேன்னா என்னன்னு அதை நோட் பண்றான். இப்படியே பாக்குறான் குறு குறுன்னு.
போலாமாப்பா?
என்ன சிவா?
ஆமா
புதுக்கோட்டை வண்டியில பெட்ரோல் இல்லை, அதுக்காக இல்லை பெட்ரோல்
சரி வாங்க போகலாம், ஏந்திருங்க வாங்க.
எதுக்காக?
பெட்ரோல் இல்லை.
வா இங்க வா சிவா, செருப்பு கழட்டிட்டு போ. கழட்டு போ, சாமி கும்பிட்டுட்டு வா.
பஸ்ல போமா அம்மா?
இங்க ஓரமா வா. கும்பிட்டியா?
ஆ
என்ன சாமி திறந்துருக்கு, இன்னும் யாரையும் காணோம்.
ஓ
கோயில் திறந்துருக்கு, இன்னும் யாரையும் காணோம்.
வருவாங்க பொறுமையாக, லேட்டாகும். வாங்க வாங்க ஏறும். டயர் முத கொண்டு சரி பண்ணுவீங்க, அதான் பார்த்து செழிப்பான்.
ம்,
வேணுமா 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 வேணும் நான் வேணும்.
வேணுமா வேணுமா?
ஒன்று வாங்கி
தோசை
போயிட்டு ஏதாவது குழம்புக்கு போய் பொரியல் எடுக்கணும்.
ஆ.
அம்மா, வீட்டில் போய் சாப்பிடலாம்.
ம்.
வீட்டில் போய் சாப்பிடலாம்.
வீட்டில் போய் சாப்பிடக்கூடாதா?
ஆ, தோசை மட்டும்தான் சாப்பிடலாம்.
வீடியோ எடுக்கணும்.
ஆமாம்.
ஏம்மா?
எப்படி அழுத்து, எதையாவது வச்சு அழுத்தணுமா? ஓ, டச்சு ஃபோன் மாதிரியா? ஏமாம்மா?
ஆஹா, ரிட்டன் ஆகுதுடா காத்து.
ஒரு டைம் இதில் இது பண்ணி தானே உனக்கு போட தெரியல, அதுக்கு எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கிற?
ஏய், நல்லா வந்து.
40 ஏறிச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏற்கனவே
இது தலைவலியா இருக்கு.
பாருங்க, வண்டிக்கு அது பேர் என்ன, காத்தடிக்க தெரியாதவங்கலாம் கற்றுக்கோங்க.
நான் அடிக்கிறேன் வண்டியில். அப்பா.
எனக்கு தெரியாது, எனக்கு இப்போதான் தெரியும்.
ம்.
அதான் ஃபேமிலி உங்கள்கிட்டயும் சொல்கிறேன்.
உங்களுக்கே சொல்லுவேன் நான். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் சொல்லுவேன். ம்.
என்ன அப்புறம் ஓகேவா? முடிஞ்செல்லாம் பானிபூரி வாங்கிட்டு வந்துட்டாங்க போய்.
அவ்வளோதாங்க, வாங்கியாச்சு. எங்க சிவா தட்டு எங்கன்னு தேடுறாங்க பாருங்க.
சரி சாப்பிடுங்க போங்க, உட்காருங்க.
சாப்பிடணும்.
சாப்பிட்ணும்.
சாப்பிடணும்.
வா தரேன் வா. ம், உட்காரு.
வெக்காளி பார்த்து வந்தாம்மா.
போதுங்கம்மா.
அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து பானிபூரி வாங்கிட்டு வந்து பானிபூரியும் சாப்பிட்டாச்சு. மணி கரெக்டாக 6 மணி ஆகுது இப்போது. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருந்ததுன்னா மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதான் என்னால் முடிஞ்சது. இன்னும் பெட்டராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க,
ஆமாம் ஃபேமிலி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபேமிலியா.
பாய். அது ரொம்ப நேரமாக இவன் எப்போ கேப் விடுவான் சொல்லான்னு இருந்தார்.